என்ன பிரியா, நீ கேட்ட ஐட்டம்லாம் இருக்கா இல்லை எதுவும் மிஸ் ஆச்சா? ஏன்னா குறை வைக்காம இந்த விருந்து உனக்கு முடிக்கணும்ல, ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா சொல்லு, செஞ்சிட்றேன். எல்லாமே ஓகே தான் அண்ணி, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு குறைச்சலா இருக்குது. நண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல, நண்டு மட்டும் வைக்காம மற்ற எல்லாமே வச்சுருக்கிறீங்க. முக்கியமாக அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் நான் நிறையாவும் சாப்பிடுவேன், விரும்பி அதிகமாக சாப்பிடுவேன். அதை மட்டும் வைக்கல அண்ணி. அதுக்கு என்ன பிரியா, இன்னும் நீ 2 நாளைக்கு இங்கே தானே இருக்க போகிற. 2 நாளில் உனக்கு 2 நாளுமே நண்டா கூட நான் செஞ்சு கொடுத்துட்றேன், போதுமா? எவ்வளோ வேணுமோ திருப்தியாக சாப்பிடு, சரியா?
அக்கா அதெல்லாம் இருக்கட்டும், இது எல்லாத்தையும் யார் சமைச்சா இவ்வளவு நல்லா இருக்கு?
ஏண்டா நான் தான் சமைச்சேன், யார் சமைப்பா?
நீயா இவ்வளவு ருசியா சாப்பாடு செஞ்சிருக்க? அங்க இருக்கிறப்ப சாம்பாரவே பருப்பை கழுவிட்டு மிச்ச தண்ணியை ஊத்துன மாதிரி தானே வைப்ப. இங்க வந்து பார்த்தா பிரியாணி இவ்வளோ வெரைட்டியும் சூப்பரா செஞ்சிருக்கியே.
அட பாவி, அப்போ நான் சாம்பாரை பருப்பை கழுவிட்டு மிச்ச தண்ணி ஊற்றுன மாதிரி தான் நான் வைப்பேனா? அதனால தான் நீ 2 தடவை வாங்கி சாப்பிடுவியா? நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவான். இதுதான் இவன்கிட்ட பிடிக்காதது. ராணிக்கண்ணு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம தம்பிக்கு வேணுங்கிறத கேட்டு வைமா, கூச்சப்படாமல் எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. பிரியா, உனக்கு என்ன வேணுமோ அண்ணிக்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுமா. சரி சரிங்கத்த, நான் சண்டை போடல. குகன், சிக்கன் வேணும்னா வாங்கிக்க, உனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும்ல. உனக்காக தான் சிக்கனை பொரிச்சு வச்சேன். பிரியா, உனக்கு பிரியாணி கொஞ்சம் ஓகேவா? நல்லா சாப்பிடு பிரியா. அண்ணி, பிரியாணி எல்லாமே சூப்பராக இருக்கு அண்ணி. முக்கியமாக அந்த லெக் பீஸ் வச்சுருக்கீங்கல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இருக்கிறப்ப ஒரு நாளாச்சும் எனக்கு இப்படி சமைச்சு போட்டிருக்கீங்களா? கல்யாணம் ஆனதுமே சமைச்சு தரீங்க. அடிப்பாவி, உனக்கு இங்கே இருக்கப்ப நான் சமைச்சே கொடுத்தது இல்லையா? நீ எங்கே இங்கே இருக்கப்ப என் கூட சண்டை மட்டும்தானே போட்டுட்ருப்ப. ஆனால் பிரியா, நீ சண்டை போடாமல் இருக்கிறதும் எனக்கு கொஞ்சம் போர் தான் அடிக்குது. பேசாமல் திருப்பியும் சண்டை போடேன்.
ஐயோ, திருப்பி முதல்ல இருந்தா சாமி ஆளை விடுங்க. பிரியா முத சாப்பிடு.